நாம நீண்ட நாள் வாழ்றதுக்கும், ஆண்கள் aanmai பலத்தோட இருக்கிறதுக்கும், பெண்கள் garbapai பலமாக இருக்கிறதுக்கும், தொப்பை இல்லாத ஒரு அழகான ஆரோக்கியமான உடம்புலோடையும் இருக்கிறதுக்கு உண்டான சூத்திரம் தான் thandatti. ஒரு மனிதனுடைய காதுகள்ல தான் மிக முக்கியமான ரகசியமே இருக்குங்க. பழங்காலத்து கற்சிலைகளையும் செப்பு சிலைகளையும் பார்த்தீங்கன்னா இந்த காது வளர்த்திருக்கிற முறையை நம்ம அதுல பார்க்கலாம். இதுல ஒரு அறிவியல் சார்ந்த உண்மை இருக்கு. காதுகளை இழுத்து விட இழுத்து விட நம்ம இரண்டு மூளைகள் தூண்டப்பட்டு அதனுடைய செயல்திறன் அதிகரிக்குது. இதனால நம்ம உடம்புல neurons செயல்பாடுகள் சீராக அமையுது. இந்த varmakalai உள்ள சூத்திரத்துல நம்ம உடம்பில் ஓடக்கூடிய நாடிகள்ல மிக முக்கியமான நாடிகள் நம்ம இரண்டு காதின் வழியா தான் ஊடுருவி செல்லுதுன்னு சொல்றாங்க. இந்த யானை காதுக்கு பின்னாடி இந்த வர்மத்தை அவர் தூண்டுவதன் மூலம் அவ்வளவு பெரிய யானையை அந்த பாகனுடைய கட்டுப்பாடுக்கு இது அடங்குது. நடுவிரலையும் கட்டை விரலையும் பயன்படுத்தி டப்புன்னு இப்படி இழுத்து விடுங்க. இது செய்வதன் மூலம் ஆண்களுடைய விதைப்பை அப்படியே சுருங்குறத உங்களால உணர முடியும். பெண்களுக்கு உடம்புல இதனால என்ன மாற்றம் ஏற்படுது? garbapai ரொம்ப சீராக செயல்படுகிறது.